எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது திருக்கோவிலூர் திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தை நம்ம இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் இருக்கிற திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னைக்கு மாலை அமாவாசை. இந்த அமாவாசை நோன்பு விரதம் எல்லாம் முடிச்சுட்டு படையல் எல்லாம் முடிச்சுட்டு பக்தர்கள்லாம் பெருமாளை பார்க்கறதுக்கு ஏழுமலையானார் தரிசிப்பதற்கு திருப்பதி போகிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் இங்கே வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். எக்கச்சக்கான பேர் வந்து இங்கே வெயிட் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினில் ஏற முடியுமா என்னானே தெரியல. ட்ரெயினில் வேறு ஏற்கனவே பக்தர்கள்லாம் அதிகமாக வேறு வருவாங்க. இவங்க என்ன செய்ய போகிறாங்க, எப்படி ஏறுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஏற்கனவே உள்ள பக்தர்கள் எப்படி, எல்லாத்தையும் நம்ம இப்போ வரிசையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காதீங்க. நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் இருக்கிற திருக்கோவிலூர் ரயில் நிலையம். திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இன்னைக்கு புரட்டாசி மாதத்தில் உள்ள அமாவாசை, மாலை அமாவாசை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டில் படையில முடிச்சுட்டு பெருமாளை தரிசிக்கணும் திருப்பதி போகிறாங்க.
பெருமாளை தரிசிக்க, ஏழுமலையான தரிசிக்க திருப்பதி போகிறாங்க. திருப்பதிக்கு ஆறு மணிக்கு ட்ரெயின் வருங்க தினமும். இங்கே Tirupati train தினமும் ஆறு மணிக்கு வரும். இந்த ட்ரெயினில் ஏற்கனவே அதில் பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க. இவ்வளோ பேருக்கு அந்த ஒரு ட்ரெயின் போதுமா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் பாருங்கள், ட்ரெயின் வந்த பிறகு எவ்வளோ பேர் ஏறுறாங்க, எவ்வளோ பேர் அடுத்த ட்ரெயினை பிடிக்கதான் வெயிட் பண்ண போகிறாங்க, எத்தனை பேர் ப பஸ்ஸுக்கு போகிறாங்க, எல்லாத்தையும் பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போ நம்ம இருக்கிறது அரகண்டநல்லூரில் இருக்கிற திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ மக்கள் பாருங்கள். பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக ரொம்பிக்கு இருக்குங்க. பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக ரொம்ப இருக்குது. இந்த மாதிரி விசேஷமான டைமில் புரட்டாசி மாதத்தில் கூடுதல் பெட்டியாவது இணைக்கணும், அல்லது ட்ரெயினாவது வந்து சிறப்பு ட்ரெயின் வந்து இயக்கி பக்தர்களோட மனக்குறையை போக்கணும். பக்தர்களை மன கஷ்டப்படுறாங்க. இப்போது எப்படி திருப்பதி போகிறது, எப்படி வந்து வண்டி ஏறி போகிறது அப்படின்னு இதெல்லாம் வந்து அரசாங்கம் பார்த்து செய்யணுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ இன்னும் பிளாட்ஃபார்ம் முடிய போகிற டைமில் வந்துட்டு பாருங்க, முடிய போகுது பிளாட்ஃபார்மு. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. இவ்வளோ பேருக்கு அந்த ஒரு ட்ரெயின் எப்படி போகுதும் அப்படின்ற கேள்வி இங்கே வருது. பிளாட்ஃபார்ம் முடிகிற இடத்துக்கு வந்தாச்சு நம்ம. இப்போ திருக்கோவிலூர் ரயில் நிலையம் விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் இருக்குது. இவங்க எல்லாரும் நிற்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு ட்ரெயினுக்காக தான், Tirupati ட்ரெயினுக்காக தான். ஆறு மணிக்கு தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு வரும். அந்த ட்ரெயினை பிடிச்சி தான் நிற்கிறாங்க. ஏற்கனவே அந்த ட்ரெயினில் வந்து மக்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க. இப்போ இவங்களும் சேர்ந்தாங்கன்னா எப்படி போவாங்க, என்ன செய்வாங்கன்னு தெரியல. இப்போ ட்ரெயின் வந்துன்னு இருக்கு. இப்போ எல்லாரும் மக்கள்லாம் தயாராக இருக்காங்க. ட்ரெயின் வந்துன்னு இருக்கு, மக்கள்லாம் தயாராக இருக்காங்க. அது பாருங்க எப்படி ஏற போகிறாங்கன்றதை பார்க்கலாம். அங்கே பாருங்க எவ்வளோ ஜனத்திரள் இருக்கு பாருங்க. இதுதான் திருப்பதி போகிற ட்ரெயின். இதுதான் விழுப்புரத்துலேருந்து வருது. விழுப்புரத்துலேருந்து வருது. தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு இங்கே இந்த ட்ரெயின். இதில் வந்து பக்தர்கள் உள்ளே நிரம்பி இருக்காங்க. ட்ரெயின் உள்ளே நிரம்பி வழியேறாங்க. இவங்கெல்லாம் இப்போ எத்தனை பேர் எப்படி ஏறுவாங்க என்னன்னு தெரியல. டிக்கெட்டு கொடுக்கறத நிறுத்திட்டாங்க எப்பயோ. டிக்கெட்டே கிடையாது இப்போ. டிக்கெட் இல்லாமலே நிறைய பேர் ஏறுறாங்க பாருங்க. எவ்வளோ பக்தர்கள் ஏறுறாங்க பாருங்க. எவ்வளோ பக்தர்கள் ஏறுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் ட்ரெயினுக்கு பாருங்க, ட்ரெயினுக்கு இடம் இல்லாமல் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. ட்ரெயினில் ஏறாமல் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. அத்தனை பேர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ட்ரெயினில் ஏற முடியாது. அது இல்லாமல் டிக்கெட்டு வாங்கவே இல்லை இவங்கெல்லாம். டிக்கெட்டும் கொடுக்கறது நிப்பாட்டினால டிக்கெட்டும் வாங்கலை இவங்கெல்லாம், அப்படியே நிற்கிறாங்க.
பாருங்க எப்படி எப்படி ஏறுறாங்க பாருங்க. உள்ள பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி ஏறுறாங்க பாருங்க. உள்ளே இடம் இல்லை, ஆனாலும் ஏறுறாங்க. உள்ள இடம் இல்லை பாருங்க, உள்ள இடம் இல்லை, எப்படி ஏறுறாங்க பாருங்க. உள்ளே நிரம்பி வழிஞ்சிருக்கு. திருப்பதி போகிறதுக்கு அந்த ட்ரெயினில் ஏறுறாங்க பாருங்க. எப்படி ஏறுறாங்க பாருங்க, எல்லாரும் எப்படி ஏறுறாங்க பாருங்க. நம்ம இருக்கிறது வந்து.